அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஹாய் my YouTube family, எப்படி இருக்கீங்க? கடவுள் எல்லோருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் நல்ல செல்வ செழிப்போடனும் வாழ வைக்கணும் என்னுடைய சப்ஸ்கிரைப்களுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா புளி கறி குழம்பு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல ஒரு டம்ளர் ரொப்பா தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு உப்பு வந்து ஒரு தோராயமாக கொஞ்சம் எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். தோராயமாக கொஞ்சம் உப்பு எடுத்துகிட்டு அப்புறமா மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெங்காயம் ஒன்று போடுங்க கறியில், ஒரு பூண்டு ஒன்று போட்டுடுங்க. அப்புறமா கறி எடுத்து போடுங்க. கறிலையும் கொஞ்சம் டேஸ்ட் இறங்கட்டும். மூடி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 விசில் வர வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வைங்க. அப்புறமா ஹாஃப் அன் ஹவர் லோ ஃப்ளேமில் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம், பூண்டு, புளி காரக்குழம்புக்கு தேவையான பொருட்களுங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல 2 வெங்காயம், கொஞ்சம் உப்பு, 10-15 டு பூண்டு பல் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீரகம், வெந்தயம், அரிசி வறுத்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது மூணும் ஒட்டுக்கா அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் இது ஒரு செட்டு அப்படியே அரைச்சிக்கலாம். தக்காளி அரைச்சி இதில் போட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சி இதில் போட்டுக்கலாம். பூண்டு அரைச்சது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா தக்காளி, அப்புறமா தேங்காய் ஃப்ரெண்ட்ஸ். இது மூணும் ரெடி பண்ணிட்டீங்கன்னா குக் பண்ண போகலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். கடுகு எண்ணெய் 2 ஸ்பூன் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அரைச்ச வெங்காயம் பேஸ்ட், நல்லா ஈரத்தன்மையெல்லாம் குறைஞ்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கோல்டன் ஃப்ரை பண்ணுங்க. நல்லா தண்ணி சுண்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கோல்டு ஃப்ரை கறி பண்ணுங்க. இப்போ இருக்க மசாலா ஒன்று ஒன்று ஆட் பண்ணிடலாம். தனியாத்தூள் 2.5 ஸ்பூன், மிளகு உப்பு, நெக்ஸ்ட் வந்து மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். காரத்துக்கு தகுந்த மாதிரி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா வந்து போட்டுடலாம். புளி ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ தேவைப்படாது, கொஞ்சம் எடுத்துடலாம். ஒரு பாதி போட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இவ்வளோ நல்லா தண்ணி வந்து சுண்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ். புளி கரைச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வடிகட்டிடலாம். இன்னொரு டைம் வடிகட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிக்கலாம், கறி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்ச தக்காளி விழுது ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் கடைசியில் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பச்சை தன்மைலாம் தக்காளி இது நல்லா வந்து பச்சை வாசனைலாம் போயிட்டோம். போன பின்னாடி நம்ம வந்து எடுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து எடுக்கலாம். பாதி கொத்தமல்லி இப்போ ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாதி இதில் இருங்க, மூடி போட்டு வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சுட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கட்டும். நல்லா பச்சை வாசனை போன பின்னாடி நம்ம ஓப்பன் பண்ணலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தக்காளி வெந்திருக்கு. இப்போ வந்து தேங்காய் ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் நல்லா ஒரு கொதி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அல்லா ஹாஃபீஸ்.